THAMIZH SUDAR பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கவிருப்பது கிட்டத்தட்ட 30 வருடங்களாக யோகாசனம் பயிற்சி அளிச்சிட்டு இருக்க யோகா மாஸ்டர் திரு TVK மனோகர் அவர்கள். ஐயாவிடம் நிறைய யோகாசனம் சம்பந்தப்பட்ட கேள்விகளை கேட்க உள்ளோம். ஐயாவை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். வணக்கம் ஐயா.
THAMIZH SUDAR பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
ஐயா, யோகா அப்படின்னா என்னங்க ஐயா?
யோகானா என்னன்னு கேட்குறீங்க. யோகான்னு ஒரு வார்த்தையே இப்போ தான் வந்ததாக இருக்குது. அதுக்கு முன்னாடிலாம் யோகாசனம் அப்படின்றது தான் தமிழில் சரியான வார்த்தை. யோகாசனம்னா யோகம் ப்ளஸ் ஆசனம் is equal to யோகாசனம். யோகம்னா இறைநிலை அடைய உதவும் வழின்னு அர்த்தம். ஆசனம்னா இருக்கை. அப்போ யோகாசனம்னா என்னவா இருக்குன்னா இறைநிலை அடைய உதவும் இருக்கை அப்படின்னு அர்த்தம். அதுதான் யோகாசனம். இது வந்து 8 பிரிவாக பிரிக்கிறாங்க. இந்த பயிற்சிக்கு பெயர் வந்து பார்த்திங்கன்னா அஷ்டாங்க யோகம் அப்படி. அதில் தான் இந்த யோகாசனம்லாம் வருது. அஷ்டாங்க யோகம்னா என்னென்னா அஷ்ட ப்ளஸ் அங்கம் ப்ளஸ் யோகம் is equal to அஷ்டாங்க யோகம். அஷ்டம்னா 8, அங்கம்னா நிலைகள், யோகம்னா இறைநிலை அடைய உதவும் வழின்னு அர்த்தம். அப்போ அஷ்டாங்க யோகம்னா என்னவாக இருக்குன்னா இறைநிலை அடைய உதவும் வழி. 8 நிலைகளை கடந்தால் இறைநிலை அடையலாம் அப்படின்றது தான் இந்த அஷ்டாங்க யோகத்தோட அர்த்தம். அப்போ எந்தெந்த 8 நிலையை கடக்கணும் அப்படின்னா இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணம், தியானம், சமாதி நிலை. இந்த 8 நிலையை கடந்தால் இறைநிலை அடையலாம். இதில் 1 இயமம், செய்ய வேண்டியதை செய்யணும். நியமம், விட வேண்டியதை விடணும். அடுத்தது ஆசனம், உடலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு யோகாசனம். அப்படியே உக்காரதுக்கு, தலைகீழ நிற்கிறதுக்கு, ஒத்த காலில் நிற்கிறதுக்கு, ஆக உடலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு யோகாசனம். பிராணாயாமம், உடல் இயக்கங்களை கண்ட்ரோல் பண்ணுறது. இப்போ நீங்கள் உக்காந்துருவீங்க, ஆனால் கவனம் வேறு எங்கன்னா போகும், சிந்தனை வேறு எங்கன்னா இருக்கும். அப்படிலாம் இல்லாமல் நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கேயே உங்கள் மனதையும் ஒருநிலைப்படுத்துறதுக்கு உதவுறது தான் இந்த பிராணாயாமம். இப்போ பாருங்கள், விட வேண்டியதை விட்டுறீங்க, செய்ய வேண்டியதை செய்கிறீங்க, உடலை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க, உடல் இயக்கத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க. அதன் பிறகு தான் பிரத்யாகாரம் வருது. பிரத்யாகாரன்றது 12 செகண்டு ஏதோ ஒரு பொருளை பார்த்து கொண்டிருப்பது அல்லைன்னா சிந்தித்து கொண்டிருப்பது, கண்ணை மூடியோ கண்ணை திறந்தோ, இதுதான் பிரத்யாகாரம். அதாவது 12 செகண்டு பார்க்க சொல்கிறாங்க. அடுத்தது தாரணம். தாரணம்ன்றது 12 பிரத்யாகாரம் கொண்டது ஒரு தாரணம். அதாவது 12 × 12 144 செகண்டு தொடர்ந்து பார்க்க சொல்கிறாங்க ஏதோ ஒரு பொருளை. அடுத்தது தியானன்றது அந்த நினைக்கப்படும் பொருளாக மாற முயற்சிப்பது. கடைசியில் சமாதி நிலைன்றது அந்த நினைக்கப்படும் பொருளாகவே மாறிவிடுவது.
இதுதான் அஷ்டாங்க யோகம். இதில் தான் இந்த யோகாசனம் வருது. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்குறோம்.
ஐயா, இந்த யோகாசனத்தினால வந்து உடல்நிலைக்கு ஏற்படுற நன்மைகள் என்னென்ன?
குட். உடலுக்கு யோகாசனம் எப்படி ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு கேட்குறீங்க. இப்போ வந்து உடல் எப்படி இருக்குன்னா, சயின்ஸாக பார்க்கணுன்னா நிறையா செல்ஸ் கொண்டது தான், நிறையா செல்ஸ் கொண்டது டிஷ்யூ, நிறையா டிஷ்யூ கொண்டது ஒரு ஆர்கன், நிறையா ஆர்கன் கொண்டது தான் ஒரு கிளாண்டு, நிறையா கிளாண்ட் கொண்டது தான் இந்த ஹியூமன் பாடி. அப்போ இந்த ஹியூமன் பாடி பேஸ் நல்லா இருக்கணும்னா செல்லு நல்லா இருக்கணும். செல்லு நல்லா இருந்தால் திசு நல்லாயிருக்கும், திசு நல்லா இருந்தால் ஆர்கன் நல்லாயிருக்கும், ஆர்கன் நல்லா இருந்தால் கிளாண்ட் நல்லாயிருக்கும். இங்கே எங்கே யோகா என்ன பண்ணுது இதில் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் ஒரு ஒரு ஆசனமும் ஒரு ஒரு கிளாண்டை தான் ஸ்டிமுலேட் பண்ணுது. அப்படி ஒரு ஒரு ஆசனம் ஒரு ஒரு கிளாண்டை ஸ்டிமுலேட் பண்ணும்பொழுது அதுக்குண்டான ஆர்கன் சிஸ்டம் வேலை செய்ய ஆரம்பிக்குது. அந்த சிஸ்டம் நல்லா இருக்கும்போது திசு நல்லா இருக்குது, திசு நல்லா இருக்கும்போது செல்லு நல்லா இருக்குது, செல்லு லைவாகவே இருக்கும்போது ஹியூமன் நல்லா இருக்கிறாங்க. இதான் சிம்பிளாக சொல்லணும்னா. இப்போ உதாரணத்துக்கு தனுராசனம் பண்ணுறீங்க அப்படின்னா மணிப்பூரகம் இந்த மாதிரி சில ஆதாரங்கள் வந்து ஸ்டிமுலேட் ஆகும். அப்போது சுவாதிஷ்டானம் வேலை செய்யும். சுவாதிஷ்டானத்தினுடைய கிளாண்டு பார்த்திங்கன்னா இது சுரப்பி அட்ரினல், அதுதான் கிட்னி இதெல்லாம் பார்த்துக்குது. அப்போது திடீர் நிகழ்ச்சிகள் இந்த கிளாண்டால் தான் நடக்குது, அட்ரினலால் தான் நடக்குது. அப்போ அந்த அட்ரினல் ஸ்டிமுலேட் ஆகும்போது கிட்னி நல்லா வேலை செய்யுது. கிட்னி நல்லா வேலை செய்யும்போது ரத்த சுத்தம் நல்லா நடக்கும். இப்படி தான் ஒரு ஒரு ஆசனமும் ஒரு ஒரு வேலையை இந்த உடம்புக்கு செய்ய வச்சு உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்குது.
ஐயா, இந்த யோகாசனத்தினால வந்து நம்ம மனசுக்கு ஏற்படுற நன்மைகள் என்னென்ன?
யோகாசனம் பண்ணுறதுனால மனசுக்கு என்ன நல்லது அப்படின்னு கேட்குறீங்க. இதை சொல்லணுன்னா மனசு எங்கே இருக்குது, மனசுனா என்ன, அதெல்லாம் பார்த்துட்டு பார்த்தா தான் நமக்கு ஈஸியாக புரியும். இப்போ நம்ம எல்லாருமே எத்தனை உடம்பாக இருக்கிறோம் அப்படின்னா ரெண்டு உடம்பாக இருக்கிறோம். ஸ்தூல உடம்பு, சூட்சும உடம்பு. அந்த ஸ்தூல உடம்பும் ரெண்டு உடம்பாக இருக்குது. பிரண உடம்பு, ஒளி உடம்பு, இப்படி போகுது. இதெல்லாம் இன்னொரு நாளில் நம்ம அதை பற்றி டீப்பாக பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ரெண்டு மெயின் ரெண்டு உடம்பு, ஸ்தூல உடம்பு, சூட்சும உடம்பு. ஸ்தூல உடம்புனா பார்க்குற இந்த உடம்பு, சூட்சம உடம்புனா பார்க்க முடியாத உடம்பு. இப்போ கேள்வி என்னென்னா, ஸ்தூல உடம்போட ஹெட் யார், அது யார் துணை இயங்குது? சூட்சும உடம்போட ஹெட் யார், அது யார் துணை இயங்குது? இந்த ரெண்டுத்தையும் இணைச்சி வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிற வண்டிக்காரன் யார்?
இதெல்லாம் புரிஞ்சாதான் மனம் நம்ம யோகா என்ன, யோகாசனம் என்ன பண்ணுதுன்னு நமக்கு புரிஞ்சிக்க முடியும். இப்போது ஸ்தூல உடம்பு இதுக்கு இது எப்படி இயங்குதுன்னா, யார் ஹெட்டு அப்படின்னா பிரெயின் தான் இதுக்கு ஹெட்டு. இது யார் துணைன்னு இயங்குது அப்படின்னா கிட்னி, ஹார்ட்டு, கை, கால் இதெல்லாம் வச்சுக்கிட்டு அது இயங்கிட்டு இருக்குது. அடுத்தது சூட்சம உடம்பு ஹெட்டு யாருன்னா உயிர் தான் அதுக்கு ஹெட்டு. அது யார் துணைன்னு இயங்குதுன்னா அறிவு, ஆற்றல், மனம், சிந்தனை, எண்ணங்கள் இதன் மூலமாக அது இயங்கிட்டு இருக்குது. அப்போது நம்ம ஒரு சாதாரணமாக பார்த்தோம்னா ஒரு பைத்தியர், மென்டல், அவரை பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க, சித்தம் கலங்கி போச்சு அப்படின்றாங்க. அப்போ அவருக்கு என்ன நடந்திருக்குன்னா, ஸ்தூல உடம்பு நல்லா இருக்குது, சூட்சம உடம்புல எண்ணங்கள் சிந்தனைகள் மாறுபட்டிருக்கு. அதனால தான் அவர் வந்து மென்டல் ஆகிறாரு. இந்த மாதிரி நம்ம வந்து ஈஸியாக புரிஞ்சிக்கலாம். நம்ம எல்லாருமே ரெண்டு உடம்பாக இருக்கிறோன்றது நிதர்சனமான உண்மை. அதை உணரும் போது தெரியும். இது காட்டுனா காட்ட முடியாது சூட்சம உடம்பை. அதாவது இப்போ வந்து எல்லாருக்குமே வந்து ஸ்வீட் டேஸ்ட் தெரியும், இனிப்பு சுவை தெரியும் எல்லாருக்கும். யாருக்கு தெரியாதுன்னா எல்லாருக்கும் தெரியும். இப்போ எனக்கு அதை விளக்கி சொல்லுங்கன்னா உங்களால் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. நான் உணர்ந்தாதான் அதை நான் புரிஞ்சிக்க முடியும். எனக்கு யாரும் விளக்கி சொல்ல முடியாது. அதே போல் தான் வலி. வலியை எனக்கு விளக்கி சொல்லுங்கன்னா சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. எனக்கு ஒரு அறை விட்டிங்கன்னா தான் அந்த வலியை நான் உணர முடியும். ஆக இந்த மனசு, சிந்தனை, எண்ணங்கள்லாம் உணரக்கூடிய ஒரு விஷயம். அப்போது மனசு வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இருக்கிற இடத்த காட்டுனா காட்டவும் முடியாது. ஆனால் மனசு இருக்குது. எங்கே இருக்குன்னா சூட்சம உடம்புல இருக்குது. ஓகே, இப்போது இந்த ரெண்டுத்தையும் இணைச்சி வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிற வண்டிக்காரன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆத்மா. அதுதான் இந்த ஸ்தூல உடம்பையும் சூட்சம உடம்பையும் அழகாக இணைச்சி நம்ம தினமும் இயங்குவதற்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இப்போது இதில் யோகாசனம் மனசில் என்ன வேலை பார்க்குது, எப்படி வேலை பார்க்குது அப்படின்னா, சுவரை வச்சு தான் சித்திரம் எழுத முடியும். Sound mind has a sound body. நல்ல உடம்பு இருந்தால் தான் நல்ல சிந்தனை இருக்க முடியும். அப்போது உங்கள் உடம்பை நீங்கள் டெய்லி யோகாசனங்கள் செய்து உடம்பை உங்கள் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரும்பொழுது ஸ்தூல உடம்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்போது சூட்சம உடம்பும் நல்லா அழகாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். இது எல்லாமே மனம் சம்மந்தப்பட்டது. மனசை வந்து நீங்கள் இந்த டீனேஜ் 13 to 19 இதுக்குள்ளே, இந்த டீனேஜுக்குள்ளே நீங்கள் உங்கள் மனசெல்லாம் எந்த அளவு பக்குவப்படுத்துகிறீங்களோ அந்த அளவு உங்கள் வாழ்க்கை ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த டீனேஜுக்குள்ளே உங்கள் உடம்பை நீங்கள் எந்த அளவு ஸ்ட்ராங் பண்ணிடுறீங்களோ அந்த அளவு உங்கள் வாழ்க்கை ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆக இந்த யோகாசனங்கள் உடம்பை ஸ்ட்ராங் பண்ணுவதன் மூலமாக மனசை ஸ்ட்ராங் பண்ணுது, வலிமையாக்குது, உடல் உறுதியும் மன வலிமையும் கிடைக்குது. உதாரணத்துக்கு வந்து சர்வாங்காசனம்னு ஒரு ஆசனம் இருக்குது. அந்த சர்வாங்காசனம் நீங்கள் வந்து ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் இருந்துட்டிங்கன்னா இந்த படபடன்னு இருக்கிறது, டென்ஷனாக இருக்கிறது இதெல்லாம் குறைஞ்சிரும், அமைதியாக ஆகிடுவீங்க. இந்த மாதிரி நிறைய ஆசனங்கள் நம்ம வந்து சொல்லலாம்.
நன்றி ஐயா. இவ்வளோ நேரம் வந்து பொறுமையாக எங்களோட கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொன்னதுக்கு நன்றி.